அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் வெள்ளிக்கிழமையில் கிருத்திகை நட்சத்திரமும் சங்கடகர சதுர்த்தியும் கூடி வரக்கூடிய நாள். இந்த நாளில் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களும் ஏமாற்றப்பட்ட பெண்கள், பண ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ உறவுகள் ரீதியாகவோ ஏமாற்றப்பட்ட பெண்களும், திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் தவிக்கும் பெண்களும் குறிப்பிட்ட இந்த நேரத்தில், அதாவது ராகு கால நேரமான காலை பத்து முப்பதில் இருந்து பன்னிரண்டு மணிக்குள்ள இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். உங்கள் குழப்பங்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷயவாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் உங்கள் பிரச்சனைகளுக்கான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ராகு கால நேரத்தில் நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு தேவையான மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு, வெல்லம், மஞ்சள் தூள், இந்த மூன்று பொருட்களுமே வேணும். இந்த மூன்று பொருட்களையும் சும்மா ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் அருகம்புல்லை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தேங்காய் எண்ணெய் தீபத்தை கிழக்கு திசை நோக்கி ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை முதல்ல மனதார வேண்டிட்டு பச்சரிசி மாவில் ஒரு சின்னதாக விநாயகர் பிடிச்சு வைங்க. இரண்டாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் ஒரு விநாயகர் பிடிச்சு வைங்க. மூன்றாவது மஞ்சள் தூளில் ஒரு விநாயகர் பிடிச்சு வைங்க. இந்த மூன்று விநாயகரையும் ஒரு வெத்தலை மேலே வச்சு உங்கள் கையில் அருகம்புல்லை வச்சுட்டு ஓம் கம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த அருகம்புல்லால் நீங்கள் பிடிச்சு வச்சிருக்கிற விநாயகருக்கு அர்ச்சனை செய்யுங்க. செய்து முடிச்சுட்டு அந்த மூணு விநாயகரையும் உங்கள் வலது உள்ளங்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உங்கள் துன்பம் உங்கள் கஷ்டம் எல்லாமே தீரணும் அப்படின்னு விநாயக பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு துர்க்கையம்மனையும் வேண்டிட்டு அதில் தண்ணீர் ஊற்றி அதை அப்படியே கரைங்க. உங்கள் கையில் அந்த மஞ்சள் ஃபுல்லாக பிடிக்கணும். வெல்லம் வந்து கரைஞ்சிரும், பச்சரிசி மாவு வந்து கரைஞ்சிரும். மஞ்சள் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் கையில் நிறமாக அப்படியே கையில் மஞ்சள் கலரில் ஆகும். அது ஆகிற வரைக்கும் அதை அப்படியே கரைச்சிட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அதிலும் குறிப்பாக ஏதாவது மரத்துக்கு அடியில் கொண்டு போய் ஊற்றிடுங்க. இதை தொடர்ந்து நீங்கள் பதினோரு வெள்ளிக்கிழமையில ராகு கால நேரத்தில் செய்தாலும் சரி, இல்லை பதினோரு சங்கடகர சதுர்த்தியில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் செய்தாலும் சரி, உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.